அந்த ஆரம்ப நாட்களில அவர் கூட நான் ஊழியத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அநேகரை பெயர் சொல்லி அழைப்பார். அவங்க முன்னாடி ஓடி வருவாங்க. வியாதிகள் சுகமாகும், பிசாசுகள் ஓடும். பல இடங்களை அதை பார்த்துருக்கிறேன். என்னை அறியாமல் அப்படியே அழுதுட்டே இருந்தேன். உண்மையா சொல்றேன், அழுத நான். கண்ணுல தண்ணி தார தாரையா வருது. ஐயோ என்ன இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்குமா? ஏதோ சர்ச்சை பத்தி தெரியும், இயேசுனாரை பத்தி அது ஓரளவுக்கு தெரியும், இப்படியெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்துவார் ஒரு மனுஷனை அப்படி சொல்லி அன்னைக்கு நான் அழுது, ஆண்டவரே எனக்கு கூட கொடுங்கப்பா, என்னை கூட பயன்படுத்துங்கப்பா, என்னை கூட ஆஸ்வதிங்கப்பா. ரெண்டாவது எங்க பாஸ்டர் பார்த்த உடனே அவரை பயன்படுத்துகிற விதத்தை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த ஆரம்ப நாட்களில அவர் கூட நான் ஊழியத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அநேகரை பெயர் சொல்லி அழைப்பார். அவங்க முன்னாடி ஓடி வருவாங்க. வியாதிகள் சுகமாகும், பிசாசுகள் ஓடும். பல இடங்களை அதை பார்த்துருக்கிறேன். அது பார்க்கும்போது முதல் டைமு என்னை அறியாமல் அப்படியே அழுதுட்டே இருந்தேன். உண்மையா சொல்றேன், அழுத நான். கண்ணுல தண்ணி தார தாரையா வருது. ஐயோ என்ன இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்குமா? ஏதோ சர்ச்சை பத்தி தெரியும், இயேசுனாரை பத்தி அது ஓரளவுக்கு தெரியும், இப்படியெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்துவார் ஒரு மனுஷனை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் அழுது, ஆண்டவரே எனக்கு கூட கொடுங்கப்பா, என்னை கூட பயன்படுத்துங்கப்பா, என்னை கூட ஆஸ்வதிங்கப்பா. என்னப்பா இவரு தான் ஒரு சாதாரண மனுஷன் தானே, இவருக்கு இப்படியெல்லாம் கொடுத்து பயன்படுத்த சொல்லி அன்னைக்கு நான் கேட்டேன். எனக்கும் கர்த்தர் கொடுத்தார். கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்து. இந்த எலிசா யார பாக்குறாங்க? எலியாவை பாக்குறான். கவனிங்க, எலியாவை பாக்குறான், எலியாவுடைய வாழ்க்கையை பாக்குறான். எலியா ஜெபம் பண்றாரு, வானத்திலிருந்து அக்கினி இறங்குது. எலியா ஜெபம் பண்றாரு, மழை நிக்குது. எலியா ஜெபம் பண்றாரு, திரும்ப மழை வருகிறது. எலியா ஜெபம் பண்றாரு, அற்புதம் நடக்கிறது. எலியா ஜெபம் பண்றாரு, அதிசயம் நடக்கிறது. எலியா ஜெபிக்கிறாரு, மரித்தவர்களோடு எழும்புகிறார்களே. அப்படியானால் அவருக்குள் இருக்கிற அந்த வரங்கள் எனக்கு ரெட்டிப்பா வேணும் என்று சொல்லி எலிசா அந்த நாளுக்காக அவன் தாகத்தோடு காத்திருக்கிறான். எலியா மேல இருக்கிற ஆவி அப்படியே வேணும்னு கேட்கல, அவன் ஆசை பாருங்க. நம்ம நூறு ரூபாய் வேணுமா இருநூறு ரூபாய் வேணுமா என்ன வேணும்? இருநூறு ரூபாய் வேணும். அவன் என்ன கேட்கறான் பாருங்க, எலியா மேல இருக்கிற ஆவி அப்படியே வேணும்னு கேட்கல, ரெட்டிப்பா வேணும்னு கேட்கறான் பாருங்க. அது தாங்க அவனுடைய தாகம் வாஞ்ச. கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எலியாவை விட என்னை அதிகமா ஆண்டவர் பயன்படுத்தணும், எலியா விட அதிகமா என் மேல அபிஷேகத்தை ஊற்றணும் அப்படின்னு அந்த எலிசாவுக்குள்ள ஒரு தாகம், ஒரு வாஞ்சைங்க. இன்னைக்கு உங்களுக்கு அந்த தாகம் இருக்கா? உங்களுக்கு அந்த வாஞ்சை இருக்கா? உங்களுக்கு அந்த ஆசை இருக்கா?